நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
பழைய குற்றாலம் என்று அழைக்கப்படும் பழைய குற்றாலம் அருவி தென்காசி செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. பேரருவி மற்றும் குற்றாலம் பேருந்து நிலையத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் பழைய குற்றாலம் அமைந்துள்ளது. இந்த நீர்வீழ்ச்சிக்கு பார்வையாளர்கள் வருவது அரிது. இங்கே நீங்கள் நடந்து செல்லும்போது இயற்கை சூழலை ரசித்தவாறே செல்லலாம். பார்த்திராத தாவரங்கள், பல்வேறு வித மூலிகை செடிகள் மூலம் கிடைக்கும் சுத்தமான காற்று, நடந்து செல்லும் போது தென்றலின் வருடல் ஆகிய சுகம் உங்களுக்கு கிடைக்கும். வயதானவர்களுக்கு ஆட்டோவையும் பயன்படுத்தி கொள்ளலாம். 200 அடி உயரம் கொண்ட இந்த நீர்வீழ்ச்சியில் பாறைகளுக்குள் வெட்டப்பட்ட படிகள் உள்ளன. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி குளியல் வசதிகளுடன் சுற்றுலா பயணிகள் எண்ணெய் மசாஜும் செய்து கொள்ளலாம். பழைய குற்றாலம் அருவி சிவமாத்துங்கை அருவி என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு குளிப்பது பாதுகாப்பானதாகும். நீர்வீழ்ச்சிக்கு அருகாமையில் சாலை வசதி உள்ளது. வாகன நிறுத்துமிடத்தில் இருந்து அருவியை அடைய சுமார் 100 மீட்டர் தூரம் நடக்க வேண்டும். குற்றாலம் மெயின் அருவி மற்றும் 5 அருவிகள் போன்று குற்றாலம் அருவிகளுடன் ஒப்பிடும்போது பழைய குற்றாலம் அருவி உங்களுக்கு மிகவும் அமைதியான அனுபவத்தை வழங்கும். கூட்டம் இருக்காது. இதன் மூலம் நீர்வீழ்ச்சியை நிம்மதியாக பார்வையிடவும், குளித்து மகிழவும், இயற்கை காட்சிகளில் அதிக கவனம் செலுத்தவும், நீரின் ஆயுர்வேத குணப்படுத்தும் பலனையும் நீங்கள் பெற இந்த பழைய குற்றாலம் நீர்வீழ்ச்சிக்கு வாருங்கள்.
அரிய வகை மரங்கள், அரிய வகை மூலிகை செடிகள் என வழிநெடுக நீங்கள் பார்த்து கொண்டே செல்லலாம். தூரத்தில் பழைய குற்றாலத்தின் ஓசை கேட்கிறதல்லவா? வாருங்கள், நிஜமாகவே கேட்போம்.
வாலு டிவிக்காக பழைய குற்றாலத்திலிருந்து நீ.விஜயகுமார்.
இதுபோல உங்கள் ஊர் செய்திகளும் எங்களது வாலு டிவியில் ஒளிபரப்பாக வேண்டும் என்று விரும்பினால் தரமான ஒளிப்பதிவு செய்து அந்த காணொளிகளை நமது வாலு டிவியின் தொடர்பு எண்ணான 9600045295 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்கள் பெயர், ஊர் விவரங்களோடு அனுப்பி வைக்கவும். உங்கள் பெயரை சொல்லி அந்த காணொளிகளை உங்கள் ஊர் செய்தியாக வாலு டிவி ஒளிபரப்ப காத்திருக்கிறது. நன்றி.